சிவக்குடி இஜ்திமா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்ப வந்தீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். நான் இப்போ சாயந்தரம் தான் வந்தேன்.
சரி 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 சரி.
நேற்று நைட்டு வர வேண்டியது, அங்கே சென்னையில் ஒரே மழை.
ஆ, ஆ. ஆமா, ரெண்டு நாளா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
நனைஞ்சிட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டேன்.
அல்லாஹ், சரி சரி. ஆ.
அப்புறம் காலையில் ஒன்பது மணிக்கு மேலே கிளம்புனேன்.
கிளம்பி இப்ப இங்க சாயந்தரம் சேர்ந்தீங்களா?
ஆமாம்.
சரி சரி. வீட்டுல நல்லா இருக்காங்களா?
உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருக்காங்க.
உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்களா? சரி, துவா செய்யுங்க, பார்த்துட்டு வரேன்.
சரி. ஆ, பாத்து.
ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். சுகமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். முக்கியமாக சந்திக்க வேண்டியது. அல்ஹம்துலில்லாஹ். தேவலாம், எவ்வளோ தேவலாம்.
எப்போ வந்தீங்க?
இப்போதான் ஒரு ஒன் ஹவர் இருக்கும்.
ஓ,
இந்த பிள்ளைங்க வேப்பந்தட்டிலேருந்து இறங்குனேன், இவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க அவங்க.
சரி சரி.
நான் நேற்றே வர வேண்டியது, அங்கே ஒரே மழை மெட்ராஸில்.
ம், ஆமாம் ஆமாம்.
அதை நனைஞ்சு போயிட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்,
அப்புறம் காலையில கிளம்புனேன்.
இல்லை பரவாயில்ல விடுங்க, அல்ஹம்துலில்லாஹ். சும்மா நம்ம கலந்து
அது அதான் அந்த பறக்கத்துக்கு தான் வேகமா. இவங்க உலமாக்கள்லாம் சேர்ந்து நாளைக்கு கன்னியாகுமரியில ஏதோ பொதுக்குழு இருக்கு போல, மாநில உலமா சங்கம்.
ம்
டவுன் பள்ளியிலேருந்து வேன் போகுது.
ம்
சரி, இதை முடிச்சுட்டு போய் அந்த வேன்ல அப்படியே போயிடலாம்.
அப்படியே அதிகமாக பாருங்க.
ஆ, பரவாயில்ல, நல்லா ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க இல்லை?
ஆ, நல்லா இருக்கு.
ம். நம்ம மா பெரம்பலூர் மாவட்டத்தில் இதுதான். இதுக்கு முன்னாடி எது நடந்துச்சோ?
இதுக்கு முன்னே ஆலம்பாடியில் நடந்தது, வாலியில் நடந்தது, லப்போரியாவில் நடந்தது, அரியலூரில் நடந்தது.
ஓ, நம்ம பகுதியில் இதுதான் ஃபர்ஸ்ட்.
நம்ம பகுதியில் கிருஷ்ணகிரியில் தான் ஃபஸ்ட்டு.
ஆ, போட்டுருந்தாங்களா நம்ம பள்ளியிலையோ?
பெருமிதத்தில் ஒரு டைம் போட்டிருந்தாங்க. ம், பள்ளி ஓப்பன் பள்ளியில் ஓப்பன் பண்ண ரெண்டாவது வருஷம் போட்டாங்க.
ஆ, ஓ, பள்ளியை பெருசா இருக்கிறதுனால அதே தாங்கிக்கணும்.
ஆமாம் ஆமாம், ரெண்டாவது வருஷம் போட்டாங்க. பள்ளி ஓப்பன் பண்ணி ரெண்டாவது வருஷம் போட்டாங்க.
ஆ ஆ, பரவாயில்ல.
கிருஷ்ணகிரியில் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் பரவாயில்ல. பள்ளி பக்கத்துல பந்தல்.
அதான் எல்லாமே நேற்றுலாம் நிறைய நல்லா அப்படியே ஸ்கூல் மழை தான் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நேற்று வந்து இருந்தவங்களுக்கு இந்த மண்டபமும் பள்ளிவாசலும் கழிச்சு கொடுத்தாங்க அன்றைக்கி.
ஆ ஆ, ஓ
பள்ளிவாசலில் தொழுகை, அதன் பிறகு மண்டபத்தில் தொழுகை.
ஆ ஆ,
மண்டபத்தில் பயானு எல்லாரும் கேட்குற மாதிரி சொன்னாங்க. சாப்பாடு மட்டும் மேலே வச்சுருந்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். மேலே அது என்ன டோக்கன் கொடுத்து வாங்கிக்கணுமோ?
டோக்கன்
எவ்வளவு சாப்பாடு?
சாப்பாடு நூற்றம்பது ரூபா சாப்பிடணும்.
நூற்றி ஐம்பதா?
நூற்றம்பது ஐந்து நேரத்துக்கும் சேர்த்து.
மூ அஞ்சு. ஓ, அப்படி
ஒரு நேரத்துக்கு அந்த அளவுக்கு இருக்கும்.
தாங்காது.
கண்டிப்பாக இருக்காது.
அஞ்சு நேரத்துக்கு மொத்தம்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு வேலைக்கு இருபத்தஞ்சு ரூபாங்கிற மாதிரி கணக்கு வருது.
ஒரு நேரத்துக்கு முப்பது ரூபா கணக்கு வரும்.
முப்பது ரூபா வருது. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ்.
எப்படி எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போயிட்டு இருக்கு.
மாஷா அல்லாஹ், பரவாயில்ல,
துவா செய்யுங்க. இந்த இந்த ஒரு அஜத் ஒருத்தர் நிக்கிறாரு, பார்த்துட்டு வாங்க.
பாட்டு வாங்க, பாட்டு.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம். மௌலானா ஜமாலி மௌலானா நல்லா இருக்கீங்களா?
சும்மா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ, இதுல இதுக்கு தர்பாருக்கு எதிர்பார்த்தோம் வெங்கனூருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா இருக்கீங்களா? ஏய், ஆமாஜி, நான் கொஞ்சம் அப்ப வெளியில இருந்தேன், வர முடியல.
ஆமா ஆமா, ஐபஸ் தான் ரொம்ப உங்களை வருவீங்கன்னு எதிர்பார்த்தாரு.
அவர் வந்தாரா ஹலீல் ஹஜரத்து?
ஹலீலஸ்லாம் வரல, நான் போயிருந்தேன். நம்ம ஐ பஸ்ஸு, அப்புறம் பிரபாகரனா யாரோ ஒரு ஆள் வந்திருந்தாரு.
ஓ ஓ ஆ ஆ ஆமா, இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசம்.
ஆமா, சரி ரைட் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்
ஆமா, நீங்க இல்லாததான் ஒரு சின்ன நுக்சானு.
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.
ஆ, நல்லா இருக்கீங்களா மௌலானா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப ராகத்தா இருக்குதா? அங்கே தானே இருக்கிறீங்க?
ஆ சென்னை நியூ காலேஜில் இப்போதான் ஒரு ஒன் ஹவர் இருக்கும்.
சரி. ஆமா, எப்போ வந்தீங்க?
நேற்று நைட்டே புறப்பட்டேன்.
சரி.
அது அங்கே ஒரே மழை மெட்ராஸில்.
ஆமா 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 ஆமா,
அது இப்போ காலையில் புறப்பட்டு வந்து ஏதோ நல்லா அதில் கலந்துக்கிற வாய்ப்பு கொடுத்தானே, அது பாக்கியம்.
கண்டிப்பா.
அல்ஹம்துலில்லாஹ். பார்த்துட்டு வர அஸ்ஸலாம்.
சரி. ரைட்டு தான்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் விசுவக்குடி என்கின்ற ஊரில், முகமதுபட்டினம் மற்றும் விசுவக்குடி என்கின்ற ஊரில் எஜித்திமா தப்லீக் ஜமாஅத் எஜித்திமா. சாதாரண விவசாய மக்கள். வலைசலாம் சுமாரிங்களா?
போயிருந்தீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். கப்பலாகும் இப்போதான் ஒரு ஆமா, கமாலஜி தானே?
கிருஷ்ணா கிருஷ்ணாபுரம் டாக்டர் அவங்க பையன்.
ஓ ஜீலானி.
ஆமாம், நான் உடம்பு பரவாயில்லைங்களா?
ஆ மாஷா அல்லா மாஷா. ஆ ரொம்ப வருஷம் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து.
ஆமாம், ஏன் இந்த வருஷம் அங்கே இதுக்கு வரல, கந்தூரிக்கு உருசுக்கு?
அதான் அது எப்போ வருஷம் வருஷம் வருது.
ஆமாம், போன வருஷம் வந்தீங்க.
அது நான் கொஞ்சம் மலேசியாவில் இருந்தேன்,
அப்படியே சந்தோஷம்.
நல்லா வர முடியல, அவங்க கூட சொல்ல முடியல.
சரி சரி. ஆ ஆ
அப்புறம் கேள்விப்பட்டேன், நோட்டீஸ்லாம் அனுப்பி விட்டாரு. சரி துவா
இது வாங்க, முன்னாடி
போன
செய்கிறேன் அடுத்த வந்து.
வந்துருங்க, சத்து சத்தா உட்காருங்க.
வருஷம் வந்தீங்க, இந்த வருஷம் வரல. இதை பார்க்கலன்னு நினச்சேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அல்ல இங்கே சந்திக்க வச்சிட்டா.
சார் சார் நல்லா இருக்கீங்களா?
எங்க இடைவெளி இருக்குதோ
இந்த வருஷம்.
துவா செய்யுங்க சார்.
அங்க வந்து உட்காருங்க. துவாவுடைய நேரம், துவா செய்யுங்க. எவ்வளோ விஷயங்கள் நேற்றுல இருந்து கேட்டுட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில வர்றதுக்காக அல்லா இடத்துல கேட்போம். இன்ஷா அல்லாஹ். வாங்க, உட்கார்றவங்க தயவு செஞ்சு எங்க இடைவெளி முன்னாடி இருக்குன்னு பாருங்க.
மக்ரிபுக்கு முன்னாடி யா அல்லாஹ் எங்களுடைய தேவையை நிறைவேற்றி தந்த அருள்
முதல் சப்புல, ரெண்டாவது சப்புல, மூணாவது எங்க வலது புறம் இடது புறம் எங்க இடைவெளி இருக்குதோ அங்க வந்து உட்காருங்க.
இதுதான் இஜ்திமாவை முன்னிட்டு போடப்பட்ட கடைகள்.
பின்னாடி வரவங்க வேஸ்டா வாங்க மாஷா அல்லாஹ்.
இந்த ரூட்டில் அப்படியே நேராக போனால் அந்த டேம், இந்த தண்ணீர் தேக்கம் இருக்குல்ல, அங்கே போவோம்.
வெளியில நின்று பேசிட்டு இருக்கோம், கொஞ்சம் உள்ள வந்துடலாமே. ஒளி செய்யாத நின்றுட்டு இருந்தா சீக்கிரம் ஒளி செஞ்சுட்டு வாங்க.
பாதையில் நேராக போனால் கடைகள் போட்டிருக்கிறாங்க.
வாங்க சொல்ல போறோம் இந்த ஒரு நிமிஷத்துல.
இது வந்து
ஒளி செஞ்சவங்க சீக்கிரம் உள்ள வந்துருங்க.
வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நிறைய வாகனங்கள். பின்னால் உணவுக்கு தன் காசு. பக்கத்திலேயே வந்து சமூக கூடம். இந்த சமூக கூடம் பக்கத்தில், அது பக்கத்திலேயே வந்து பள்ளிவாசல். நிறைய உலமா பெருமக்களை இங்கே பார்த்து ரசிக்க முடிகிறது. சமூக கூடம்.
இருந்துச்சா தூக்கி போயிட்டாங்கன்னா போச்சுங்க, தூக்கி இருந்துச்சா தூக்கி போயிட்டாங்கன்னா போச்சுங்க, தூக்கி ஓரமாக வச்சுக்கிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நீ தொழுது கிளம்பிருமோனமோ?
ஆ ஆ ஆ கரெக்டாக.
நீ தொழுதுட்டு வாங்க சொல்ல போறாங்க.